காவியம் பாடவா காதலே.
என்னம்மா சொல்றா? உன் புருஷனுக்கு போன் போட்டு நான் மிரட்டணுமா?
ஆமா பெரியப்பா, அவனுக்கு கொஞ்சம் பான் போட்டு மிரட்டுறீங்களா?
என்னது அவனுக்கா?
பெரியப்பா, நீங்க தானே இப்ப என்ன ஹெல்ப் கேட்டாலும் செய்வேன்னு சொன்னீங்க. கொஞ்சம் பான் போட்டு அவனை மிரட்டுங்களா? நீங்க தானே நம்ம வீட்லயே தைரியமான ஆளு.
<laughs> ஆமாமா பெரியப்பா ரொம்ப தைரியசாலி, யாரை பார்த்தும் பயப்பட மாட்டேன்.
அப்ப சரி பெரியப்பா, கொஞ்சம் அவனுக்கு பான் போட்டு மிரட்டுங்களா?
எப்படி மிரட்டணும்னு மட்டும் சொல்லு, ஒரு நிமிஷத்துல அவனை நடுங்க வச்சிடுறேன்.
ம் சரி பெரியப்பா. அது வந்து நம்ம ஃபேமிலியில இருந்து எல்லாரும் அவங்க ஃபேமிலிகிட்ட பேச போயிருக்காங்க. அதனால நீங்க அவனுக்கு ஃபோன் போட்டு யாரையும் எதுவும் செய்யக்கூடாது, யாரையும் அடிக்கக்கூடாது, யாரையும் ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டுங்க.
ஏமா இல்லைன்னா அவன் என்ன செய்வான்?
அவன் எதுவுமே செஞ்சிடக்கூடாதுன்னு உங்ககிட்ட சொல்றேன் பெரியப்பா. கொஞ்சம் ஃபோன் போட்டு மிரட்டுங்களா?
ம் சரிம்மா, உனக்காக இந்த பெரியப்பா போன் போடுறேன்.
ம் சரி பெரியப்பா.
அவனோட ஃபோன் நம்பர் மட்டும் இதுல போட்டுதாம்மா.
ம் தாங்க பெரியப்பா.
யார் கால் பண்றது?
பெரியப்பா என்னங்க?
போனை எடுத்துட்டானா?
ம் பிடிங்க.
ம் குடு குடு குடு. ஹலோ. ம் ஹலோ, யாருங்க? என்னைய பத்தி சொல்லி தெரியணும்னு அவசியம் கிடையாது. ஓ அப்படியா? தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமே எனக்கு கிடையாது. வைஃபோனை. ஏமா தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு சொல்லிட்டாமா. இப்போ என்ன பண்ண?
பெரியப்பா பேசுங்க, அவனை மிரட்டுங்க.
ஐ குதிரவால் வாய்ஸ் கேக்குது. அப்படின்னா பேசுறது யாரா இருக்கும்? நம்ம மாமனார் மீசக்காரர் இப்படிலாம் காமெடி பண்ண மாட்டாரு. இந்த காமெடி பீஸ் யாரா இருக்கும்? என்னம்மா சொல்லி மிரட்டுறது?
அவன் அவன் பொண்டாட்டியை வீட்டை விட்டு வெளியே அனுப்பியிருக்கான் பெரியப்பா. நீங்க ரெண்டு பொண்டாட்டி வச்சு மெயின்டைன் பண்றீங்க. நீங்க எவ்வளவு நல்லவர், எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் உங்க பொண்டாட்டி என்ன வெளியே அனுப்பி விட்டுருக்கீங்க.
ஆமாமா உனக்கு தெரியுது, என் பொண்டாட்டிக்கு தெரியலையே.
அவனை மிரட்டுங்க பெரியப்பா அதை சொல்லி.
ஓஹோ தொப்பி மாமாவா? யோ உன் பொண்டாட்டி எங்கயா? என் பொண்டாட்டி எங்கன்னு நீ ஏன் என்கிட்ட கேக்குறா? யார் யா நீ? உன் பொண்டாட்டி எங்க? ஏம்மா என் பொண்டாட்டி எங்கன்னு கேக்குறாமா.
ஷோ அவனை மிரட்டுங்க பெரியப்பா.
யோ என் பொண்டாட்டி எங்க இருந்தா உனக்கு என்னையா? அதே மாதிரி என் பொண்டாட்டி எங்க இருந்தா உனக்கு என்னையா? போன வையா. ஏம்மா பாயா போயான்னு மரியாதை இல்லாம பேசுறாமா, நான் அவன் மாமனாரு.
பெரியப்பா அது அவனுக்கு தெரியாதுல்ல. நீங்க அவனை மிரட்டுங்க, அங்க வந்திருக்கவையில யாரும் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுங்க.
ம் சரிம்மா, இப்ப பாரு, இங்க பாரு, நான் பயங்கர கோபக்காரன். இருந்துட்டு போ. பொண்டாட்டி எப்படி அம்மா வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டு நீ பாட்டுக்கு இருக்கியே, நீலாம் என்னையா மனுஷன்? நீ பொண்டாட்டியோட அவங்க அண்ணா வீட்டுல போய் தங்கியிருக்கியே, நீலாம் என்னையா மனுஷன்?
ஏம்மா தெரிஞ்சுக்கிட்டு தாம்மா பேசுறான்.
அப்படியா? சரியான விளங்காதவன் எப்படியோ கண்டுபிடிச்சிட்டா. நீங்க பேசுங்க பெரியப்பா, அவனுக்கெல்லாம் பயப்படாதுங்க, மிரட்டுங்க.
நான் யாருன்னு உனக்கு தெரியாது, ஆனா நீ யாருன்னு எனக்கு நல்லா தெரியும். என்ன தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது, குறிப்பா girls. Praveen all India famous. சரி, இவன் நம்மளோட மோசமானவனா இருப்பான் போல இருக்கு. நம்மளாவது பரவாயில்ல, ரெண்டு தான். இப்படிப்பட்டவனு கட்டி கொடுத்து இந்த பிள்ளையோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டாங்களே.
பெரியப்பா என்னாச்சு?
இவன் சரியில்லைம்மா, இவன் உனக்கு வேண்டாம்.
நானும் அதான் சொல்றேன் பெரியப்பா, யாருமே கேட்க மாட்டாங்க. சரி நீங்க மிரட்டுங்க அவனை.
ஏய், நான் சொல்றத கேட்டுக்க. உன் பொண்டாட்டியோட ஆளுங்க உன் வீட்டுக்கு வராங்க, அவங்களுக்கு ஏதாவது சேதாராச்சு அப்புறம் நீ சேதாரம் ஆயிருவ பாத்துக்க. யோ, என்ன நான் கடையில வேலை செஞ்சே என்ன செய்குளிங்கிற சேதாரங்கிற? போன வையா, எனக்கு நிறைய வேலை இருக்கு. இன்னொரு தடவை இப்படி போன் போட்டான்னு வச்சுக்க, குதிரை வாழை கட் பண்ணிடுவேன். என்னது குதிரைவாளா?
பெரியப்பா என்னாச்சு?
ஏம்மா, அவன் என்னைய குதிரைவாலை கட் பண்ணிடுவேங்கம்மா.
சை, அவன் என்னைய கண்டுபிடிச்சிட்டான். நீங்க நல்லாவே பேசல, அதனால தான் என்னைய கண்டுபிடிச்சிட்டான். ஐயோ, நம்ம வீட்ல இருந்து போன வேலையெல்லாம் என்னதான் பண்ணுவானோ தெரியல. அவனுக்கு மறுபடியும் போன் போடுங்க பெரியப்பா.
இருமா, இப்ப பார், நான் மிரட்டுற மிரட்டல எப்படி மிரண்டு ஓடி வராங்கிறத மட்டும் பாரு.
ம், சீக்கிரம் போடுங்க.
ஹலோ, யோ என்னையா, நீ எப்பத்தாலும் வீட்டுல வெட்டியா இருக்க, அதனால போன் போடுவேன். நான் அப்படியே எனக்கு வேலை இருக்கியா, போடவை. வாயா போயான்னு வார்த்தைலாம் மாறுது. என் பொண்டாட்டி கிட்ட சொன்னேன் ரணகலமா ஆயிரும். யார் அவன் பொண்டாட்டி? போன கூட பேசுவோம். உன் நல்ல நேரம் அவ என் பக்கத்துல இல்ல. ஓஹோ, தள்ளி இருக்குதா, கொண்டு போய் கொடு. என் பொண்டாட்டி ஒரு பொண்ணுக்காக நியாயம் கேட்க போயிருக்கா. ஓ அப்படியா, இன்னைக்கு அடி கன்ஃபார்ம். யாருக்கு அடி கன்ஃபார்ம்? உன் பொண்டாட்டிக்கு தாயா. அடிக்கிற அடியில கை தனியா கால் தனியா பிஞ்சு கிடக்கும். சீக்கிரமா ஹாஸ்பிட்டல்ல போய் கலெக்ட் பண்ணிக்க. பிரவீன் அடிச்சு பார்த்தது இல்லையே, இன்னைக்கு பாப்ப. இதுக்கு மேல போன் போட்ட தொப்பி தலையா இருக்காது, குதிரை வாழும் இருக்காது. போடவை. இப்பதான் கரெக்டா சொல்லியிருக்கான், கண்டுபிடிச்சிட்டானோ.
பெரியப்பா என்னாச்சு?
நல்லா மிரட்டிட்டேமா, இனி பாரு அவன் உனக்கு எப்படி பயப்படுறான்னு.
அப்படியே பெரியப்பா?
பயத்துல பாவம் கிடுகிடுன்னு நடுங்கிட்டான். போன வைங்க வைங்கன்னு சொல்லி கதறிட்டாமா. பாவம் சுண்டக்கா பையன், அதனால தான் போனை கட் பண்ணிட்டேன்.
ம், நீங்க சூப்பர் பெரியப்பா.
ஐயோ, அவ்வளவும் கிளம்பி நம்ம வீட்டுக்குள்ள போயிருக்கான். உடனே இப்ப கிளம்பி வீட்டுக்கு போகணும். நீ எதுக்கும் பயப்படாதம்மா, பெரியப்பா நான் இருக்கேன். இனி எந்த பிரச்சனை வந்தாலும் என்கிட்ட வந்து சொல்லு, நான் பாத்துக்கிட்டே அவனை.
ம், ரொம்ப thanks பெரியப்பா.
நீ உள்ள போய் ரெஸ்ட் எடுமா, நான் போட்ட போடல உன் காலில் வந்து விழுவான் பாரு.
ம், சரி பெரியப்பா. ஏய் ஜாலி.
ஏய், எனக்கும் ஜாலி. என் பொண்டாட்டி அடி வாங்க போறா, ஜாலி. நான் அடிச்சா தாங்க மாட்டேன், நாலு மாசம் தூங்க மாட்டேன், மொதி பருவி வீட்டு போய் சேர்ற மாட்டேன். சீனா குமி சா குமி சா சா குமி சா சா சீனா குமி சா குமி சா சா குமி சா சா சா. ஏய்
பேரவீனே பேரவீனே, என்ன வந்தவியல வாங்கன்னு கூட கூப்பிட மாட்டேங்கிறியே, என்ன கோவத்துல தான் இருக்கியலோ?
ஓமா, நீங்க செஞ்சது என்ன சாதாரண விஷயமா? எவ்வளவு தைரியம் தான் எங்களை வீடு தேடி வந்து அடிச்சுட்டு போவியா?
பேரவீன் அப்பா, நீங்க கோவப்படாதீங்க. பிள்ளைகள் வாழ்க்கைய பத்தி கொஞ்சம் யோசிக்கணும்ல. நம்மள பத்தி யோசிச்சனா பிள்ளைகளை பிரிச்சு வைக்க வேண்டியிருக்கும், பாத்துக்கிடுங்க.
இங்க பாருங்க, நீங்க யாருங்க நிக்காதங்க, வெளியே போங்க. யார் முகத்தையும் பார்க்க எங்களுக்கு இஷ்டம் இல்லை. அதுலேயும் குறிப்பாக இந்த ராசாத்தி பொம்பளை மூஞ்சியெல்லாம் பார்க்க எனக்கு இஷ்டமே கிடையாது.
என்ன பொம்பளை கிம்பளைங்கிறிய? வார்த்தையா அடக்கி பேசுங்க. ஐயோ ராசாத்தி, நம்ம எதுக்காக வந்திருக்கோம்? கொஞ்சம் வாய மூடு. மைனி, நம்ம எதுக்காக வந்தோம்? ஏதோ அந்த பிள்ளைக்கு நல்லா செய்யறதுக்காக நான் வந்தேன். இந்த பொம்பளை பேச்சே சரியில்லையே.
நான் பேசினதுக்கு மட்டும் சொன்னேன், இப்போ நீ என்ன பேசுன?
ஏதோ அங்க இருந்து வருதோ அதான் திரும்ப கிடைக்கும்.
சே, மறுபடியும் சண்டை படக்கு அங்கேருந்து கிளம்பி வந்திருக்கே போலுக்க.
இன்னைக்கு யாராவது கையை நீட்டி பாருங்க, நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன்.
ஐயோ பேரவீன் அப்பா, நாங்க அதுக்கெல்லாம் வரையில. முதல்ல கை நீட்டினதே தப்புன்னு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கதான் எல்லாரையும் கூட்டிட்டு வந்திருக்கேன்.
உங்களெல்லாம் பார்த்தா மன்னிப்பு கேட்க வந்த மாதிரி தெரியலையே. அந்த அம்மா இப்பயே எகிரி அடிச்சிடலாமாங்கிற மாதிரிலாம் நிக்கிறாங்க.
ஆமா, இவியலும் பேச்சே சரியில்லை, வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுங்க. இப்படிதான் பேசிக்கிட்டே இருப்ப, அப்புறம் கையை நீட்டிடுவாவ. இவியலும் நம்மளுக்கு ஆகாது, சேராது.
ஏத்தே, நானும் வந்திருக்கேன் தே.
நீ உள்ளவா, உன்னைய எப்படி நான் போக சொல்லுவேன்? இவியலு கூட வந்திருக்க பத்தியா, அதுதான் எனக்கு பிடிக்கல.
ஏத்தே, போன தடவை மாதிரி சண்டை வந்துடக்கூடாதுன்னு தான் நான் கூட வந்திருக்கேன் தே. நான் இருக்கேன், உங்களுக்கு யாரும் கை நீட்ட மாட்டாவ. இங்கே பாருங்க, என்ன பேச வந்தீங்களோ அதை மட்டும் பேசுங்க. வாய் பேச்சு வாயிலே இருக்கட்டும், கையை யாரும் நீட்டக்கூடாது.
அதான் இவியலுக்கு பழக்கமே கிடையாது. எல்லாத்தையும் நல்லா பார்த்தாச்சு, உடனே கைதான் நீட்டுவாவ. பா அம்மா, என்னாச்சு? எதுக்கு இவங்களாம் வந்திருக்காங்க?
மன்னிப்பு கேட்க வந்திருக்காவளா? மன்னிப்பு ரொம்ப சின்ன வேலை பார்த்தவல்ல, அதனால மன்னிப்பு கேட்டு சரி பண்ணக்கு வந்திருக்காவளா. நம்மள மன்னிச்சிடணுமா?
இங்க பாருங்க பேரவீனுக்கு அம்மா, நாங்க செஞ்சது பெரிய தப்பு தான் இல்லைன்னு சொல்லல. அதான் நாங்க இப்ப உணர்ந்தாச்சுல. தயவு செஞ்சு பெரிய மனசா மன்னிச்சிருங்க.
நீங்க மட்டும்தான் அப்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கிய, மத்தவியெல்லாம் அடிக்கிற மாதிரிலாம் நிக்காவ.
ஐயா அப்படிலாம் இல்ல, மன்னிப்பு கேட்கறதுக்கு தான் எல்லாரும் வந்திருக்காவே.
பெரியம்மா, செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு மன்னிப்புன்னு ஒரு வார்த்தை கேட்டா போதுமா? நானும் வந்திருக்க எல்லாரையும் அடிச்சுட்டு மன்னிச்சிருங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னா மன்னிச்சிருவீங்களா?
பேரவீன் அப்படிலாம் நீ பேசாதப்பா, சின்ன எல்லாம் வந்திருக்கவே பெரிய ஆளு.
பெரியம்மா, எங்க அப்பா அம்மாவும் பெரிய ஆட்கள் தான். அன்னைக்கு நீங்களும் தானே நின்னீங்க. அந்த மாதிரி கை நீட்டினா யாருக்கு தான் கோவம் வராது? நீங்களே சொல்லுங்க பெரியம்மா.
நான் அன்னைக்கே வேலைக்கு தான் விட்டுட்டு இருந்தேன் பெரவீனு. கை நீட்டினது தப்புதான். நான் அப்பவே எல்லாரையும் சத்தம் போட்டேன். வாய் தகராறு முத்தி போய் கை நீட்டிட்டாவ, என்னப்பா பண்றது? என் தம்பியும் உங்க அப்பா ஒரு அடி அடிக்கதான் செஞ்சாவ. அதுக்கு என்ன உங்க அப்பா மன்னிப்பா கேட்டாவ? ஆனாலும் நாங்க செஞ்ச தப்புக்கு முதல்ல நாங்க மன்னிப்பு கேட்கணும் தான் கூட்டிட்டு வந்திருக்கேன்.
இங்க பாருங்கம்மா, நான் ஒன்றும் யாரையும் அடிக்கணும்னு நினைச்சிட்டுலாம் அடிக்கல. என் பொண்டாட்டி அடிச்சிட்டாங்கங்கிற கோபத்துல தெரியாம பட்டிருக்கோம்.
இல்ல இல்ல, அன்னைக்கு மாறி மாறி அடி விழுந்துட்டு நாங்க அதெல்லாம் பெருசா எடுத்துக்கிடையில. பிள்ளைகள் நல்லபடியா வாழட்டும் தான் மன்னிப்பு கேட்க வந்திருக்கோம். ராசாத்தி, நீ முதல்ல மன்னிப்பு கேளு. மன்னிப்பு கேட்கற மாதிரியே நிலைமை இங்க இருக்கு? ராசாத்தி, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் மைனி.